ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம iniya mary veedu சேனலில் பார்க்க போகிறது ஒரு ஹோம்மேட் pasta. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அந்த pasta செய்கிறதுக்கு நமக்கு ஒரு கப் கோதுமை மாவு, 1/4 கப் ragi மாவு இருந்தால் போதும். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம அதை பிசைஞ்சு வச்சுக்கிடணும். சப்பாத்தி மாவுக்கு நான் பிசைகிறத விட நல்லா கட்டியாக இருக்கணும், லூஸாக இருக்கக்கூடாது, நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம pasta மாதிரி பிடிக்கும் போது தண்ணியில் வேக விடும் போது அது தண்ணியில் கரையாமல் இருக்கும். அதனால் வெந்நி ஊற்றிலாம் பிசையக்கூடாது, பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசையணும். பார்த்திங்களா, நம்ம முக்கியமானதை போடாமல் விட்டோம் பார்த்திங்களா. இதில் என்ன போடணும்? ragi போடணும். ஒரு கப் கோதுமை மாவு, 1/4 கப் ragi மாவு, இது ரெண்டையும் கலந்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டு நல்லா கலந்து நல்லா திக்கான சப்பாத்தி மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நல்லா கட்டியாக பசைஞ்சு வச்சுக்கோங்க. லூஸாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து, நிறைய தண்ணி ஊற்றுனிங்கன்னா கொல கொலன்னு ஆயிரும். அதனால் நல்லா திக்காக பிசைகிற மாதிரி நம்ம அழுத்தி பிசையணும். அந்தளவுக்கு கட்டியாக இருக்கணும் மாவு. கடையில் pasta வாங்கி சாப்பிட்ருக்கோம், நூடுல்ஸ் வாங்கி சாப்பிட்ருக்கோம். நம்ம வீட்டிலேயே செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்கும்ல. அதை தான் நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நான் ஏற்கனவே ஹோம்மேட் நூடுல்ஸ் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். நம்ம நல்லா சாஃப்டாக அமுக்குனா விரல் போகும்ல, அந்த மாதிரி இல்லாமல் நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஊற வைக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை, பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாலே போதும். அப்புறம் அதை ரெண்டு பங்காக பிரித்து எடுத்துட்டு அதை நம்ம சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரியே நம்ம கவுண்டர் டாப்பில் கொஞ்சோண்டு மாவு தடவி அது நல்லா தேய்ச்சி எடுத்துக்கணும். ரொம்ப தின்னாக தேய்க்கக்கூடாது, ஓரளவுக்கு திக்காக, ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாது, மீடியமாக தேய்க்கணும். அந்த அளவுக்கு அதை தேய்ச்சிட்டு நம்ம பீஸா கட்டர் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம சாதாரண கத்தி வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்கிட்ட பீஸா கட்டர் இருந்துச்சு, அது 20 ரூபா தான். அந்த திருவிழா கடையில் வாங்கின 20 ரூபா கட்டர் தான். அதை வச்சு இப்போ நான் கட் பண்ணுறேன்.
ரொம்ப தின்னாகவும் தேய்க்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் தேய்க்கக்கூடாது, மீடியமாக தேய்க்கணும். நல்லா மாவு போட்டு தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து அது ஒட்டாமல் இருக்கும். ஏன்னா கோதுமை மாவு வந்து தண்ணி பட்டுச்சுன்னா பிசு பிசுன்னு ஒட்டும்ல, அதனால ஒட்டாமல் இருக்கிறதுக்காக. ragi வந்து தண்ணி ஆகிட்டுனா கரைஞ்சிரும் தண்ணியில். அதனால தான் மாவு போட்டு நல்லா இது பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் அதை ஒரு கட்டர் வச்சு இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு இப்படி நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. சதுர சதுரமாக கட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நீளமாக கட் பண்ணிட்டு அடுத்து குறுக்க கட் பண்ணுங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் இந்த ரெண்டு அந்த ஒரு சதுரமாக இருக்கிறத எடுத்து ரெண்டு முக்கையும் சேர்த்து மடித்து இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா அது pasta ஷேஃபில் வந்துடும். இல்லை உங்களுக்கு வேறு விதமாக ஏதாவது ஷேப் தெரியும்னா சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெண்டு பங்கு மாவு வச்சுருக்கோம்ல, அது ரெண்டையும் இதே மாதிரி தேய்ச்சி கட் பண்ணி pasta ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எனக்கு இவ்வளோ நாள் ஆதரவு கொடுத்தவங்க எல்லாத்துக்கும் நன்றி. இனிமேல் வரப்போகிறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளோட pasta ரெடி ஆகிட்டு. இது என்ன பண்ணலான்னா நம்ம காய வச்சு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டோன்னா தேவைப்படும் போது நம்ம ரெடி பண்ணிக்கிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அடுப்பில் வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இதுக்கு நம்ம பாஸ்தாவை வேக வைக்கிறதுக்கு இன்னொரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இதில் எண்ணெய் சூடாகணும். அதில் அது நம்ம pasta போட்டு வேக வைக்கிறதுக்கு அந்த பாத்திரத்தில் தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை செஞ்சிடலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் அதில் சோம்பு போடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிங்கன்னா அது வந்து நம்ம பாத்திரத்துலேயே ஒட்டிக்கணும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி செய்யும் போது இஞ்சியும் பூண்டையும் சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டுட்டு அதில் ஒரு வெங்காயம் அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் நம்ம கேரட்டு, குடமிளகா, பீன்ஸு என்ன வேணாலும் போடலாம். இப்போ நான் சிம்பிளாக செய்கிறதுனால நான் வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு செய்கிறேன். ஆனால் எது போட்டாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுங்க, அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு சின்ன தக்காளி அதையும் சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நம்ம வந்து அந்த pasta பிசையும் போது அதில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு தேவையான அளவு மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டால் வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கும், அதுக்காக நல்லா உப்பு போட்டு வதக்கிக்கோங்க.
அது வதங்கின அப்புறம் அதில் கொஞ்சோண்டு சீரகத்தூள், காரத்துக்காக கொஞ்சோண்டு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சோண்டு சாட் மசாலா. சாட் மசாலா அவசியம் இல்லை, வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுக்கலாம். என்கிட்ட இருந்ததுனால நான் போட்டேன். சாட் மசாலாவையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு கரம் மசாலா பொடி, கறி மசால் பொடி கடையில் விற்கும்ல அந்த கறி மசால் பொடி, அதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம போட்ட மசாலா பொடியெல்லாம் வாசனை போகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அதை மூடி வச்சு வேக வைங்க. அதுக்குள்ளே நம்ம பாஸ்தாவுக்கு தண்ணி வச்சுருக்கோமே, அது என்ன ஆகிட்டுன்னு பார்ப்போமா? pasta வந்து நல்லா அந்த தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் நம்ம அதில் போடணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போட்டக்கூடாது. நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக வருது பாருங்கள். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் நம்ம பாஸ்தாவை அதுக்குள்ளே போடணும். pasta எப்படி வெந்துட்டு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும்னா, இப்போ நம்ம போடுற பாஸ்தாலாம் அடியில் மூழ்கிரும். வெந்துட்டு அப்படின்னா எல்லாம் தண்ணிக்கு மேலே மிதக்க ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம செஞ்சு வச்சுருக்க பாஸ்தாவை அதில் போட்டுட்டு கொஞ்சோண்டு எண்ணெயும் அதில் ஊற்றிடலாம். எண்ணெய் என்ன வேணாலும் ஊற்றலாம். நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் அதில் ஊற்றலாம். அது வந்து ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா வேக வச்சோம்ல, அது என்னாச்சுன்னு பார்ப்போம். லைட் லைட்டாக அதையும் கிண்டி விட்டுக்கோங்க. அப்புறம் அடியில் அப்படியே செட் ஆகிடக்கூடாதுல்ல, அதனால் ரொம்பலாம் வேகணும்னு இல்லை, லைட்டாக. அதான் சொன்னோம்ல, அது கீழே கிடக்கும். நம்ம போட்டோடனே பாத்திரத்துக்கு அடியில் இருக்கும். வெந்துட்டுனா மேலே மிதக்கும். நம்ம அப்போ எடுத்துக்கலாம். அப்போ நம்ம pasta ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போது நம்ம மசாலாவுக்குள்ள 2 முட்டை உடச்சி ஊற்றி நம்ம சேர்க்க போகிறோம். சூப்பராக இருக்கும். முட்டை வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் முட்டை சேர்க்க வேண்டாம். விருப்பப்பட்டவங்க முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நான் அதில் முட்டை சேர்க்குறேன். கொஞ்சம் வேகட்டும். அதுவும் நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் அந்த வெங்காயத்தை, தக்காளி அது எல்லாத்தையும் ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு அதில் நம்ம 2 முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். அந்த முட்டை மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாம் கலக்கிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுங்க. ஏன்னா முட்டை இப்போ தானே ஊற்றிருக்கோம், முட்டைக்கு தேவையான உப்பு வேணும்ல, கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு போட்டு அதை நல்லா கிண்டி விடுங்க. இப்போ நம்ம அந்த சட்டியில் வச்சுருக்கிற pasta மேலே மிதந்து வந்துருச்சு பாருங்கள். நம்ம மொதல் போடும் போது அடியில் கிடந்தது, இப்போ வெந்ததுக்கப்புறம் மேலே வந்துருச்சா. இது பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நாம் அந்த பாஸ்தாவை தண்ணியிலேருந்து வடித்து அப்படியே எடுத்து இதில் போட்டுக்கலாம். நம்ம கரண்டியில் அப்படியே எடுத்து போட்டோம்னா தண்ணி வந்துடும். அதனால் ஒரு அரிப்பு ஒரு வச்சுப்போம்ல, பெரிய கண்ணாப்பை மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் மொதல் அதை எடுத்து அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை அதில் போடலாம்.
இந்த மாதிரி அதை எடுத்து அதில் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அதை இதில் நம்ம தட்டிக்கலாம். டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற மைதா மாவு பாஸ்தாவை விட இது நம்ம உடம்புக்கும் நல்லது. ஏன்னா நம்ம இதில் ராகிலாம் சேர்த்துருக்கோமா, அதனால் ரொம்ப நல்லது நமக்கு. வெறும் ராகியே சேர்த்து செஞ்சு பார்த்தா அது சரியாக வரல. யாராவது அதை ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் ட்ரை பண்ணி சரி வரலைங்கிறதுனால தான் நான் கோதுமை மாவு கலந்தேன். கோதுமை மாவு கலந்ததும் நமக்கு நல்லா வந்துருச்சு.
டேஸ்ட்டு ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துகிட்டு அதை இதில் போட்டு நம்ம இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கோம் முட்டை இதில் இருக்கு பாருங்கள், அதை எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக கலந்து விட்டுற வேண்டியதான். நல்லா உடனே அதில் எல்லாமே இப்போ பிடிச்சிக்கும். ஏன்னா அதுவும் நம்ம சூடாக தானே எடுத்து போடுறோம். அதனால் நம்ம முட்டை மசாலா எல்லாமே அதில் கலந்துரும். இன்றைக்கி நைட்டே உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கோதுமை ragi pasta ரெடி ஆயிடுச்சு. இந்த கோதுமை ragi pasta உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா iniya mary veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கடைசியில் கொஞ்சம் மிளகு பொடியும் போட்டு இறக்கிக்கோங்க. அதுவும் ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம். இல்லை எனக்கு மிளகு காரம் பிடிக்காது, ஆனால் மிளகு ரொம்ப நல்லது நம்மளோட சளி அந்த மாதிரி ஐட்டங்கள். ஏன்னா இந்த வெயில் காலத்தில் நான் அதிகமாக சளி பிடிக்கும். அதனால் இந்த நம்ம முட்டை சாப்பிட்ற மாதிரி ஐட்டங்கள் எது இருந்தாலும் அதில் நம்ம மிளகு சேர்த்துக்கிட்டால் நமக்கு ரொம்ப நல்லது தான். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது iniya mary veedu channel. பாய்.